ராதா எப்படி இறந்தாங்கன்னு தெரியுமாங்க? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் ராதா கிருஷ்ணன் அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ராதாவும் கிருஷ்ணரும் பிருந்தாவனத்தில் சின்ன வயசுலேருந்தே ஒரு அன்போடும் காதல் உணர்வோடும் பழகிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நட்பு ஒன்று வந்துட்டு இருந்துச்சுங்க. அப்படி இருக்கிறப்போ கிருஷ்ணன் துவாரையில் உள்ள ஒரு அரண்மனைக்கு அரசனாக போக வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ கிருஷ்ணர் துவாரைக்கு போயிடுறாங்க. ராதா பிருந்தாவனத்தில் கிருஷ்ணனுடைய வருகைக்காகவும் அன்பிற்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பல வருடம் கழித்து பார்க்குறப்போ ராதாவுக்கு முதிர்ந்த நிலை, வயசாக ஆயிடுறாங்க. ஆனால் கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்கள விட்டு போகவே இல்லை. கிருஷ்ணரை ஒரு முறையாவது பார்த்தரணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட நடந்தே துவாரைக்கு போகிறாங்க. கிருஷ்ணரையும் பார்த்துட்றாங்க. கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. கிருஷ்ணரும் அதாவது ராதாவை பார்த்தோன்னே அரவணைப்போட கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அவங்களோட பழைய நினைவுகள் எல்லாமே யோசித்து பார்க்குறாங்க. ஆனால் ராதாவுக்கு அங்கே இருக்கிறப்போ ஆன்ம ரீதியான பிணைப்பு இல்லாததால் அதை உணர்ந்துக்கிட்டு ராதா அங்கேருந்து போயிடுறாங்க. அதை பார்த்தா கிருஷ்ணரும் பின்தொடர்ந்தே போகிறாரு. அங்கே அவங்க ரெண்டு பேருமே ஆன்ம ரீதியான பிணைப்பை வந்துட்டு உணர்றாங்க. அங்கேயே தங்கிடுறாங்க ரெண்டு பேருமே. கிருஷ்ண கிருஷ்ணன் ராதாவை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதாவது உனக்கு என்ன ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்போ அதற்கு ராதா நீங்கள் எனக்காக புல்லாங்குழல் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கிருஷ்ணனும் ராதைக்காக புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த இசையில் ராதை அதாவது தன்னையே மறந்து இருக்காங்க. ராதையினுடைய இதயத்தினுடைய அந்த இசை கலந்துருச்சு. ராதா சந்தோஷத்தில் கண்களை மூடிக்கிட்டு கிருஷ்ணரினுடைய இசையிலேயே தன் ஆன்மாவை விட்டுறாங்க. கிருஷ்ணன் வருத்தம் கொள்கிறார். இந்த காதல் சேரல தாங்க, ஆனால் ஒரு வரலாற்றில் படைக்கப்பட்ட ஒரு காதல்.